உண்மையான குருக்கள் இல்லைம்மா, அறிவுபூர்வமான குருக்கள் இல்லை, வெளி உலகத்துக்கு வரல. சில பேர் இருக்கிறாங்க, மறைமுகமாக இருக்கிறாங்க, யாருக்கும் தெரியாமல் வாழறாங்க. ஆனால் இன்னைக்கு மக்கள்கிட்ட உண்மையை சொல்லி எடுத்து சொல்லும்போது அவனை ஒரு குருவாகவும் அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. எந்த குரு கிட்டவாவது பார்த்தீங்களா, ஒரு 1000 பேர் உட்காந்துங்கிறது பார்த்தீங்களா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னே இந்த மகான்கள், 300 வருஷத்துக்கு முன்னே வள்ளலார் இருந்தார், 170 வருஷத்துக்கு முன்னே இவர் இருந்தார், விவேகானந்தர் இருந்தார், 200 வருஷத்துக்கு முன்னே ராமகிருஷ்ணன் இருந்தார். ஒரு 5 பேர் 10 பேர் தவிர எங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் உட்காந்து பார்த்துக்கிறீங்களா? ஏன்னா ஞானம்ன்றது அப்படிதான் சொல்லி கொடுக்க முடியும். இருக்கிறாங்க, சிலர் இருக்கிறாங்க, இன்னமும் நல்ல ஞானிகள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னே ஞானத்தை தேடி குரு கிட்ட போனாங்க. ஆனால் இன்னைக்கு போறவங்க எப்படின்னா, இந்த குரு கிட்ட போனால் வீடு கட்டிடலாம், அந்த குருவினுடைய அருள் வாக்கு கேட்டால் நமக்கு வேலை கிடைச்சிடும், கடவுளை அடையணும், நம்ம ஒழுக்கத்தில் வாழணும்னு எந்த குரு கிட்டும் யாரும் போகல. இப்போ போற சீடர்லாம் இப்படி போகும்போது நல்ல குருக்கள் ஒதுங்கிட்டான். அதனால நல்ல குருக்கள் இந்த உலகத்துல இல்லாம போயிட்டான். யாரையுமே யாருமே சேர்த்து திருத்த முடியாது. அவன் இப்போ நீங்க இருக்கிறீங்க, உங்க மனம் யோசிக்கணும், நான் ஒழுக்கமா இருக்கணும், நான் சீர்திருத்தமா இருக்கணும், என்னுடைய சந்ததி சீர்திருத்தமா, என்னுடைய சந்ததி நல்ல வழியில போகணும். நீங்க விரும்பினா தான். இப்ப நான் வந்து எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் நீங்க போக மாட்டீங்க. ஏன்னா உங்க மனம் ஏத்துக்காது. அப்ப உங்க மனம் எது ஏத்துக்குதோ அதை தான் செயல் புரியுங்க. அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், சிவம்ன்றது என்னன்னா அன்பு, மனம் என்னன்னா அதான் குரு. ஒரு மனிதன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனம் சொல்றது மட்டும்தான் கேட்பானே தவிர மற்றவன் சொல்றதை கேட்க மாட்டான். அப்போ அவனை வாழ்க்கையில வழி நடத்துறது அவனுடைய குருன்ற மனம் தான். அப்போ அந்த குருன்ற மனம் எந்த வழியில அவனை பயணம் பண்ண வைக்குதோ அந்த வழியில அவன் பயணம் பண்ணிடுவான். உலகத்திலேயே இந்தியா மாதிரி ஒரு ஆன்மீக நாடு இல்லை.
ஆமா சுவாமி.
ஆனா அந்த அப்படிப்பட்ட ஆன்மீக நாட்டை ஆன்மீகவாதிங்க யாராவது எந்த ஆன்மீகத்தை வளர்த்துக்கிறாங்களா? இந்தியாவில் சொல்லுங்க பார்க்கலாம், யாராவது வளர்த்தாங்கன்னு ஒரு ஆள் சொல்லுங்க. ஆனா ஒவ்வொரு ஆன்மீகவாதிகிட்டும் எண்ண முடியாத கோடி அளவுக்கு வச்சுக்கிறான். இந்து ஆன்மீகத்துக்காக நான் ஒரு விழா நடத்துறேன்டா, ஒரு ஸ்கூல் கட்டுறேன்டா, ஒரு காலேஜ் கட்டுறேன்டா, இலவசமா சொல்லி கொடுக்குறேன்டான்னு எவனா சொல்லிக்கிறான்னா?
அதனால இது வளரலை. ஆனா வெளிநாட்டுல என்ன பண்றான், ஒரு பக்கம் பயம் பொருத்தி அவனை சேர்க்கிறான் மதத்துல, ஒரு பக்கம் பணம் கொடுத்து மதத்துல சேர்க்கிறான். கூடி ஏதோ ஒரு காரணத்தால மதத்தை வளர்க்குறான். இங்க இந்தியாவில் இந்து மதம் எப்ப வளர்ந்தது, யார் வளர்த்தான்?
ஆதிசங்கராச்சாரியர் இருந்த காலத்துல.
அதெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னமா. இன்னைய கதைக்கு சொல்லு. அவங்கெல்லாம் ராமானுஜரு இந்த ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து இந்தியா முழுவதும் நடந்து போய் பிரச்சாரம் பண்ணார்.
ஆமாங்க சார்.
காலடின்ற ஒரு ஊர்ல கேரளாவில் பிறந்த ஒரு ஆதிசங்கரர் வந்து இந்தியா முழுவதும் இந்து மதத்தை பரப்பினார். ஆதிசங்கரர் இந்து மதத்துல இங்க உருவாகலன்னு சொன்னா தமிழ்நாடு முழுதும் புத்த மதமா மாறி போயிருக்கும்
ஆமாங்க சார்.
இல்லையா? அந்த புத்த மதம் எல்லா மன்னர்களும் புத்த மதத்துல சேர்ந்தாங்க. அந்த புத்த மத வளர்ச்சியை இனி தமிழ்நாட்டுல தடுத்தது ஆதிசங்கரர் தான். இன்னைக்கு எவன் இருக்கிறான் அப்படி? எவனுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது? போலி வேஷம் போட்டு கூத்தாடிக்கின்னு இருக்கிறதுல என்ன ஆன்மீக பயன் இருக்குது? எத்தனை கோடி நான் சேர்த்து எனக்கு என்ன என் கூட வரப்போகுது? என் கூட எதுவுமே வராதுன்னு தெரியாத ஆன்மீகவாதி அவன் ஒரு ஆன்மீகவாதியா சொல்லுங்க? எத்தனை கோடி இருந்தாலும் இந்த உலகத்தோட சரி, உனக்கு எதுவும் சொந்தம் கிடையாது. இறைவன் என்ன பண்ணிக்கிறான், உலகத்தை படைச்சா உனக்கு எது தேவை எல்லாத்தையும் படைச்சு கொடுத்து நீ வாழ்ந்துட்டு வாடான்ட்டான். ஆனா நீ இங்கே தான் பண்ணிக்கிற எந்து எந்து எந்துன்னு உரிமை கொண்டாடிக்குது. அது அஞ்ஞானியினுடைய வேலை இருக்கட்டும். ஆனா மெஞ்ஞானி வந்து எந்துன்னு சொல்லலாமா? அப்ப நீ அஞ்ஞானியை விட மோசமானவனா இல்ல இருக்கிற? உந்துன்னு ஒண்ணு இல்லை, எந்துன்னு ஒண்ணு இல்லையா? நான் ஒரு காலேஜ் கட்ட போறியா, நான் ஒரு ஸ்கூல் கட்ட போறியா, இலவச கல்வி கொடுக்க போறியா, மத போதனையை பண்ண சொல்லு, சந்தோஷம் தானே? செய்யலையே. அப்புறம் எப்படி வளரும் இந்து மதம்? எப்படி ஞானிகள் தோன்றுவான்? எந்த இன்னைக்கு மாணவர்களுக்கு உண்மையான ஞானம் தெரியுது? போலி கதைகள் தானே வருது பாட புக்குலயே. அப்புறம் ஞானம் எங்கேருந்து வரும் சொல்லுமா?
ஆமாம்.
வாய்ப்பே இல்லையம்மா. ஒரு ராமானுஜர் இருந்தார், ஒரு ஆதிசங்கரர் இருந்தார், ஒரு ரமணர் இருந்தார், ஒரு ராமகிருஷ்ணர் இருந்தார், ஒரு சேசாத்திரி இருந்தார். இவங்கெல்லாம் வந்து சத்திய ஞானிகள், சத்தியத்துக்காகவே வாழ்ந்தவங்க, கடவுளுக்காகவே வாழ்ந்தவங்க, இந்த உலகத்துக்காக வாழல. அப்படிப்பட்ட மகானை இன்னைக்கு யாரையுமே ஒப்பிட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி யாரும் இல்லை. தனக்காக மகான் என்றவன் தனக்காக வாழக்கூடாது, உலகத்துக்காக வாழணும். அவன் தான் மகான். தனக்காக வாழறவன் தான் இன்னைக்கு அதிகங்கிறான், உலகத்துக்காக வாழறவன் யாரும் இல்லை. அப்போ மகானே இல்லைன்னு தான் சொல்லுவோம். சித்தர்கள் என்றும் உடலையே சமாதி ஆக்காம தன்னை உடலையே மறைச்சிக்கணும் போகணுமா, அதான் காயக்கல்பம்ன்றது.
ஞானிகள்ன்றவங்க சமாதி, ஜீவ சமாதி அடைஞ்சவங்க. சித்தர்கள் வந்து சூட்சும உடலோடு இன்னும் உலாவிக்கின்றாங்கிறாங்க. ஞானிகள் வந்து அந்த எந்த இடத்துல சமாதி ஆனாங்களோ அந்த இடத்துல வரவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணு நல்வழியை காட்டின்னுக்கிறாங்க. இதான் வித்தியாசமா ரெண்டுக்கும். சொல்லுமா.
அவர்கள் துணையோட இன்னும் நம்ம இந்து மதத்தை நம்ம வளர்க்க முடியாது. அதற்காக தானே நம்ம எல்லாருமே வந்து யோக நிலையை பயிற்சி செய்யறோம் சுவாமி.
அம்மா, இந்து மதம்ன்றது இப்போ கிறிஸ்துவ மதம் இருக்குது, பைபிள் இருக்குது. இப்போ நீ நிறைய படிச்சிருக்கிற. ஆனால் நீ உன்னுடைய கற்பனைக்கு ஏற்றின மாதிரி ஒரு பைபிளை உலகத்தில் எழுத முடியாது.
ஆமாம், முடியாது.
முடியுமா? ஆனால் இந்து மதத்தில் துண்ணு பிடிச்சி சோத்துக்கு வழியில் நல்லா துண்ணுப்பட்டு மூக்க பிடிக்க தின்ன மேலே உட்காந்து அவன் அவன் கற்பனைக்கு வந்த மாதிரிலாம் எழுதி மதத்தை சின்ன பண்ணமாக்கிட்டானுங்க. ஏதாவது ஒரு கோட்பாட்டில் நிற்குதா இந்து மதம்? அடுத்தவன் கேலி பண்ற மாதிரி தானே ஆக்கி வச்சுன்னுக்கிறீங்க. சொல்லு, இது எப்போ ஒன்று சேரும், எப்போ வளரும்? வாய்ப்பே கிடையாது.
எதற்கு சுவாமி ஒண்ணு சேரணும்?
ஒன்று சேராம நீ வளர்க்கவே முடியாதுமா. ஒரு தனி மனிதனால எதையும் சாதிக்க முடியாது. சொல்லுது பிறந்த உடனே ஏன்னா உனக்கு பிடிச்ச கடவுளை கும்பிடுது. இன்னொருத்தருக்கு எனக்கு பிறந்த குழந்தை சொல்லுது அதெல்லாம் கடவுள்லாம் கிடையாது, சும்மா அந்த பொம்பளை ஏமாத்தின்னுக்குது. இது ஏற்றுக்கலாமா?
அது அவங்க வழி இல்லை சுவாமி. அது
அதுதான் இதை மாதிரி போகும்போது தான் இஞ்சுது. ஒரு அமைப்பு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து இருந்தால் வளர்ந்துருக்கும், உலகம் ஃபுல்லா போயிருக்கும். பல பேர் அவன் கையில எடுத்ததால அது வளராமையே போயிடுச்சு, அவனோடய போயிடுச்சு. இந்து மதம்னா முஸ்லீம் திட்டணும், இந்து மதம்னா கிறிஸ்டின் திட்டணும், இந்து மதம்னா முஸ்லீமை திட்டணும், இந்து மதம்னா கிறிஸ்டினை. இதனால என்னடா சாதிக்க போறீங்க? உன்னை நீ சீர்திருத்திக்கோ. இன்னொருத்தனை திட்டி ஒரு பயணம் இல்லை. இன்னொருத்தனை திட்டுறேன்னா உனக்கு இன்னும் கடவுளை பத்தி தெரியலன்னு அர்த்தம்.
அப்ப ஏன் சுவாமி மத மாற்றமும் மத போராட்டமும் இன்னும் நடக்குது?
கட்சி மாதிரி ஆயிப்போச்சுமா. மதம்ன்றது பக்தர்களுக்கு நன்மை செய்யறதுக்காக மத அமைக்கப்பட்டது. அது கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், இந்து மதம், எல்லா மதங்களும் அமைக்கப்பட்டது. இந்த மனித மக்களுக்கு வந்து தனி ஒரு மனிதனால நன்மை செய்ய முடியாது, ஒரு அமைப்பா இருந்தா நன்மை செய்ய முடியும் அப்படின்றதுக்காக மதம் அமைச்சான். இன்னைக்கு அந்த மதம் நன்மைக்கு ஆரம்பிச்ச மதம் என்ன ஆயிப்போச்சுன்னா அரசியல் கட்சி மாதிரி ஆயிப்போச்சு. அந்த கட்சியில் இருக்கிறவருக்கு பணம் கொடுத்து இந்த கட்சியில் வலிக்குது, இந்த கட்சியில் இருக்கிறவருக்கு அந்த கட்சியில் வலிக்கல. அதே மாதிரி மதத்தில் என்ன பண்ணுறான், துட்டு கொடுக்குறது, பொண்ணு கொடுக்குறது, வேலை கொடுக்குறது, எங்கள் கட்சிக்கு வந்துரு அப்படின்னு வலிச்சுங்கிறாங்க. அது கூட அங்கே தெய்வ வழிபாடு இல்லை, மத வழிபாடு நடந்துங்குது. தெய்வ வழிபாடு நடத்துறவனுக்கு ஜாதி, மதம், குலம், கோத்திரம் எதுவும் கிடையாது. அவன் தான் தெய்வ வழிபாடு நடத்த முடியும். ஏன்னா இறைவனுக்கு ஜாதி கிடையாது, இறைவனுக்கு மதம் கிடையாது, இறைவனுக்கு மொழி கிடையாது, இறைவனுக்கு நாடு கிடையாது. கூட நான் கூட ரோட்ல நடக்கும்போது ரொம்ப பயந்துக்குன்னு தான் போறேன். எந்த வண்டிக்காரன் இடிச்சுடுவானோ, எப்போ செத்து போடுமோன்னு பயம் பக்தியோடு தான் போறேன் நான். அப்போ கூட அவன் நேரத்தில் வந்து இடிச்சிடறான் என் மேலே.
பயபக்தின்றது எதுக்காக சொன்னாமா? எல்லாத்துக்குமா பயபக்தி எடுத்துப்ப. ஒரு பாம்பு வந்து உன் வீட்டுல பூந்துக்குச்சு, ரொம்ப பயபக்தியா பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, இந்த பாம்பு இருக்கட்டும் வீட்டுல, நீ போயிடுவா இல்லையா? அடிச்சிட மாட்டே. அதே மாதிரி எது எதுக்கு அடிக்கணுமோ அது எதுக்கு அடிக்கணும், எது எதுக்கு ஆதரிக்கணுமோ அது எதுக்கு ஆதரிக்கணும். எல்லாத்தையும் பயபக்தியோட இருன்னா இதுக்கு இல்ல, கடவுள்கிட்ட பயபக்தியா இருனா, மதத்துல பயபக்தியா இருன்னு சொல்ல.
ஒரு சித்தர் சொல்றாரு, காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காணும். இது வரைக்கும் நீங்க பார்க்காத காட்சியெல்லாம் உங்க கண்ணுல வரும்பா. கலங்காதே மெய் மயக்கம் மெத்தவாகும், பூணாத பனி பூண்டு சிறு பெண்ணாக போதம் எனும் பொருள் பறிக்க வருவாள் கண்டாய். இப்போ நாம் பண்ணுறோம் பாடம், சாமி எனக்கு வந்து ஒளி வந்தது, காட்சிகள் வந்தது அப்படின்னு கலர் கலராக சொல்கிறோமா? சொல்கிறோம்ல சாமி, நிறைய சொல்கிறோம். அந்த பாடத்தை தவிர மற்ற விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறோம். அதைத்தான் இவர் என்ன சொல்கிறாரு, காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காணும். ஏன் அதை சொல்கிறோம்னா, அதை இதுக்கு முன்னாடி பார்க்கல, அதை முன்னாடி பார்க்காத விஷயங்களை நம்ம பார்க்கறதுனால ஓஹோ இந்த பாடத்தினால வர விஷயம் பொழுது நினச்சிக்கின்னு பாடத்தை விட்டுட்டு அங்கே வாட்ச் பண்ணுறோம். சினிமா தேட்டரில் படம் பார்க்குற மாதிரி பாடத்தை விட்டுட்டு அந்த காட்சிகளெல்லாம் காண்றோம். அது சொல்ல வர்றாரு, காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காலமும் கலங்காதே மெய் மயக்கம் மெத்தவாகும். இதெல்லாம் என்னப்பானா உனக்கு வந்து மயக்கத்தை கொடுக்குது, உண்மை பொருளை தெரிய விடாம உன்னை நீ இதோட கிளம்பிடு அப்படின்னு உனக்கு காட்சிகளாக வந்து அந்த பாடத்துலேருந்து உன்னை வெளியே தத்திடுது. அப்போ கடைசி வரைக்கும் நம்ம பாடமே பண்ணாமல் வெறும் சினிமா மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டு கதை கதையாக சொல்லின்னு இருக்கிறோம். அப்போ பாடம் பண்ணுறவங்க இந்த இடத்துல ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அரிசியை கழுவி வச்சுட்டோம், அடுப்பு மேலே பாத்திரத்தை கழுவி வச்சு தண்ணியை ஊற்றி கழுவுன அரிசியும் அதில் போட்டு வச்சிட்டோம். எல்லாம் போட்டு வச்சோமே, அது எப்போ சாப்பாடு ஆகும்? அடுப்பை பற்ற வச்சா தானே சாப்பாடு ஆகும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், தண்ணியை ஊற்றிட்டோம், அரிசியை போட்டோம், எல்லாம் வந்து சாதம் ஆச்சா சாதம் ஆச்சான்னு வெயிட் பண்ணுறோம். ஆனால் கடைசி வரைக்கும் அடுப்பை பற்ற வைக்கணுன்ற எண்ணமே இல்லை. எவ்வளோ நாள் பொறுத்து போனாலும் அது அரிசியாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா, எதை நான் செய்யணுமோ அதை செய்யாமல் விட்டுட்டு மேலோட்டமாக பார்த்துன்னுக்குறோம். புரியுதுங்களா? அப்போ நமக்கு சாதம் சாப்பிடணும்னு உண்மையில் ஆசை இருந்தால் முதல்ல அடுப்பை பற்ற வைக்கணும், அதுக்கப்புறம் தான் ஒலையை எடுத்து போடணும், அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும், அதுக்கப்புறம் தான் அரிசியவே அது போடணும். சும்மா எல்லாத்தையும் ரெடி ஆச்சு பச்சை தண்ணியில் போட்டு நல்லா கொதி கொதி விட்டால் அது சாப்பாடு மாதிரி வராது, கஞ்சி தண்ணி மாதிரி தான் வரும். அப்போது அந்த சாதமும் நம்ம பண்ணக்கூடிய பாடமும் ஒன்று தான். அதுலேயும் பக்குவம் பார்த்தா தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி பொருளாக இருக்கும். அது இந்த பாடத்துலேயும் நாம் பக்குவமாக இருந்தால் தான் மேல்நிலைக்கே நம்மளால் போக முடியும். அப்போது நமக்கு வரக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்மளை கெடுக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா எந்த ஒரு கெடுதல் செஞ்சாலும் யாருமே தடையாக இருக்க மாட்டாங்க. எந்த தெய்வமும் நமக்கு முன்னே வந்து இதை செய்யாத அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், பாடம், யோகம், ஞானத்தை தேடி ஒருத்தர் மனுஷன் போனான்னா அவனை தடுக்கிறதுக்கு, அந்த பாதையிலேருந்து தள்ளி விடுறதுக்கு 1000 விஷயங்கள் இந்த உலகத்தை நடக்கும். ஏன்னா மாயையோட ஒரு அம்சமாக நமக்குள்ளவே ஒரு பொருளை வச்சிருக்கான் இறைவன். அந்த பொருள் எது? நம்ம மனசு. மாயைன்னு ஒன்று தலையை விரிச்சு போட்டுன்னு வரவானா, ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற மனசை நமக்கு முன்னாடி அதை நோக்கி போனோம்னா தலை விரிச்சு ஆடும். அவ்வளோ சக்தி உள்ள பொருள். அப்போ நம்ம மனசு என்ன பண்ணுது? நம்மளை தள்ளி விட தான் பார்க்க. ஏன் தள்ளி விடணும்? நாம் செய்யக்கூடிய பாடம் மனசை ஒன்றுமில்லாத செய்யக்கூடிய பாடம், சதா பேசினுக்கிற மனசை பேச விடாத செய்கிற பாடம். சரிங்களா? அப்போது பேசினு இவ்வளோ காலம் ஒரு 50 வயசு ஆயிடுச்சுன்னா 50 வருஷமாக துடி துடிச்சுன்னு இந்த ஒரு மனசு, சதா பேசின்னு இந்த மனசை நாம் சும்மா இரு சொன்னால் அது எவ்வளோ கோபம் வரும். கோபம் வரும்ல சாமி. அப்போ அது என்ன பார்க்கும்? ஆரம்பத்தில் மோதி பார்க்கும். மோதி பார்த்து சரியாக வரல அப்படின்னா என்ன பண்ணணும்னா, உனக்கு எது பிடிக்குமோ அதையே அது கொடுத்து நம்மளை கூட்டும் போய் வெளியே வச்சிடும். புரியுதுங்களா? அப்போது நம்ம பாடம் பண்ணும்போது இந்த மாதிரி காட்சிகள் வந்தால் அதெல்லாம் பெரிய விஷயமா நினைக்காம தள்ளி விட்டுட்டு பாடத்தில் நோக்கி போயிட்டே இருக்கணும். அதுதான் இவர் சொல்ல வராரு. ஏன் அந்த வர எப்படி வர அப்படின்னா, பூணாத பனி பூண்டு சிறு பெண்ணாக போதம் எனும் பொருள் பறிக்க வருவாள் காணே. போதம்னா என்னது? அறிவு. நாம கஷ்டப்பட்டு பாடம் பண்ணி சேர்க்கிற அந்த அறிவை அவன் என்ன பண்ணுவாளாம்? என்ன எப்படி வரா போறான்? பூணாத பனி பூண்டு சிறு பெண்ணாக. வயசான பொம்பளையா வந்தா கூட நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனால் சின்ன பொண்ணா வந்தா கவனிப்போம் இல்லையா? அப்போ அந்த மாயை எப்படி வருமானா, நம்மளை எப்படி வந்தால் மயங்குவோம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த வடிவத்தில் அது வரும். அந்த வடிவத்தில் வந்து எதை எடுத்து போயிடுவா. நம்ம இவ்வளோ நாளாக பாடுபட்டு சேர்த்த நம்ம அறிவு என்ன சொத்தை அதை அள்ளி எடுத்துன்னு போயிடும். புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ பாடுபட்டு தான் நம்ம மேல்நிலைக்கு போகணும். வானாலை அடக்கி அவள் ரூபம் கண்டு அவளோட உண்மையான வடிவத்தை நீ புரிஞ்சுக்கணும். நான் எப்படி இருப்பேன்னா, மயங்காதே மௌனத்தில் நில்லு நில்லு. மௌனத்தில்னா என்னது? மனசை அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட விடாம ஒரு புள்ளியில நிற்க வச்சு பழகிக்கப்பா. ஏன்னா அந்த மாதிரி இடம் அது. கொஞ்சம் நீ அசங்கினா அது உன்னை தூக்கி வாயில போட்டுட்டு முழுங்கி போயிட்டே இருக்கும். கோணாத முக்கோண குறியை பாரு, கூசாதே கண் கூசும் கூசும் காணே. அப்ப நீ இதை என்ன பண்ணணும்பானா, கோணாத முக்கோண குறியை பாரு. முக்கோண குறினா எங்க சாமி இருக்குது? இவ்வளோ நாளாக பாடம் பண்ணிருக்கிறோம், இப்போ வாங்க வழிக்கு. மூலாதாரம் இருக்குது. அப்புறம் மூல துதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமேன்றார்.
சரிங்களா? அப்போ இது ரெண்டு இடத்துல இருக்குது. எது இங்கேயும் ஒரு இடத்துல இருக்குது, அதுவும் முக்கோண சக்கரத்தில் தான் இருக்கிறோம். அப்போ கீழே இருக்கிற வரைக்கும் நமக்கு மதிமயக்கம் இருந்துக்கினே இருக்கும். இந்த ஒரு பொருளை நாம் பாடத்தின் மூலிமா மேல்நிலைக்கு கொண்டு போய் அந்த முக்கோணத்தில் நின்றுட்டா என்ன ஆகும்னா, அது வரைக்கும் நம்மளை ஆட்டி படைச்சிருந்த, நம்மளை அசைச்சு பார்ச்சிருந்த அந்த மாயையானது அந்த இடத்துல வேலை செய்யாது. திருடன் ஊரெல்லாம் திருடுவான், போலீஸ் ஸ்டேஷனில் திருடுவானா? திருடுவானா? திருட மாட்டான். அது வேற மாதிரி கூட சொல்லலாம், தப்பா போயிடாது. அந்த மாதிரி எவ்வளோ பெரிய திருடனா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் திருட முடியாதுன்ற மாதிரி இந்த மதிமயக்கம்லாம் எது வரைக்கும்னா இந்த கீழே இருக்கிற வரைக்கும் தான். இந்த கண்டமானதை நாம் தாண்டி மேலே போயிட்டோம்னா நம்மளை மதிமயக்கக்கூடிய விஷயங்களே எதுவுமே அங்கே வேலை செய்யாது. ஏன்னா நமக்கே அறிவு வந்துடும், உண்மை எது பொய் எதுன்னு உணர்ந்துருவோம். அப்போது கீழே இருக்கிற ஒரு பொருளை நாம் மேல்நிலையில் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அதுக்கான பலனை நம்மளால் அறுவடை பண்ண முடியும். அப்போது பாடம் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம ஏதோ பாடம் வாங்கிட்டா பண்ணுறோம், இதனால் முக்தி அடைஞ்சிருவோமானா இதனால் மட்டும் முக்தி அடைய மாட்டோம். பாடம் பண்ணுறதெல்லாம் நம்ம நிலைமை எப்படின்னா, பாசி மூடினுங்கிற குளத்துல தினமும் ஒரு கல்லை போடுற மாதிரி, கல்லை போடும்போது அது கொஞ்சம் பாசிலாம் விலகி உள்ள தெள்ள தெளிவாக நீர் இருக்கிறத காட்டி கொடுக்கும். ஆனால் ஒரு நாள் விட்டால் கூட அடுத்த செகண்டு விலகி போன அந்த பாசியானது திரும்ப மூடிடும். அந்த அவ்வளோ கஷ்டமான விஷயத்த நம்ம தொடர்ந்து பண்ணிக்கின்னு தான் ஆகணும். ஏன்னா இது வந்து ஒரு கோரைப்பா. அதுவும் இந்த கோரை எங்கே முளைச்சிருக்குதுன்னா மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலமே எழுந்து நீர் 4 கட்டாவது டெய்லி அறுத்து போடுப்பா. மொத்தமாக உன்னால் அறுக்க முடியாது, உனக்கு கை வலிக்கும், உங்ககிட்ட அந்த மாதிரி ஆயுதமும் இல்லை, பரவாயில்ல விட்டுடு, குறைஞ்சது ஒரு 4 கட்டாவது அறுத்துடு. ஒரு 4 கட்டு அறுத்தா என்ன ஆகும்? காயமான கூட்டிலே கலந்திருப்பான் அவனே. அவன் காயமான கூட்டில் கலந்துருக்கிறான்பா, அவனை நீ அப்போ தான் அறிய முடியும். அதை எது மறைச்சுனுக்குது? இந்த கோரை மறைச்சுனுக்குது. ஏன் அந்த மூலமான கூட்டில் கோரை ஏன் முளைச்சிருக்குதுன்னா, நம்மளோட பாவ புண்ணியம் எல்லாமே வந்து எங்கே இருக்குதுன்னா அந்த மூலாதாரம்ன்ற ஒரு விஷயத்துல தான் இருக்குது. நாம் செஞ்ச நம்மளோட கர்ம வினை முதற்கொண்டு. அதனால தான் நம்ம மூச்சு கீழ் நோக்கியே போகுது, ஒரு நாளும் மேல் நோக்கி போகல. இப்போ தான் பாடத்தின் மூலிமா அதை மேல் நோக்கி அனுப்புகிறோம். புரியுதுங்களா? ஏன்னா அப்பாவோட விந்துல உருவானோம். அப்போ நமக்கு விந்து எங்கே இருக்குதுன்னா அந்த மூலாதாரத்தில் தான் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரத்தில் இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துன்னு முதல்ல ரத்தமாகி, ரத்தம் விந்துவாகி, விந்து உலக உற்பத்தி ஆகு, உலக உற்பத்தி ஆகுது. அப்போ எங்கே இருக்குது அதோட இருப்பிடம் எதுன்னா மூலாதாரம்ன்ற ஒரு இடம்.
அப்போது அப்பாவோட அம்மாவோட கர்மாவும் நம்ம கூட சேர்ந்து வந்துச்சு. நாமளும் பிறவி எடுத்துக்கின்னு நம்ம ஒரு பேக்கேஜை தூக்கின்னு உள்ளே வந்துட்டோம். இது எல்லாம் எங்கே போயிருக்குதுன்னா அந்த மூலமான குலத்தில் இருக்குதுப்பா. அப்போ நீ என்ன பண்ணணும்னா டெய்லி ஒரு 4 கட்டாவது அற, எப்பா எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு கதை கதையாக சொல்லாமல் 24 மணி நேரத்தில் நமக்காக 1 மணி நேரம் நம்ம வாழ்ந்துட்டு வரணும்னா அந்த கோரையானது முளைக்காமல் பார்த்துக்கலாம். முழுசாக அறுக்கிறோமோ இல்லையோ ஓரளவுக்காவது அந்த கோரையை அறுத்துருவோம். கோரையை அறுத்தா உள்ளே இருக்கிற அந்த பரஞ்சோதி யாருன்றதை நம்மளால் அடையாளப்படுத்த முடியும். சரிங்களா? அப்போ நாம் பாடம் பண்ணுறது வெறும் பாடம் பண்ணணும், ஒரு மிஷின் மாதிரி பாடம் பண்ணுறதுனால அர்த்தமே கிடையாது. நமக்கு மனசு இருக்குது, நமக்கு புத்தி இறைவன் கொடுத்துருக்குறான். ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே என்ன நடக்குதுன்றதை நாம் திரும்ப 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 அதையே நினைக்கணும். ஆமாம், முட்டை போட்டுட்டு சும்மா இருக்கிறதே கிடையாது. முட்டை போட்டு அது தானாக குஞ்சு பொரிச்சிருமானா தானாக குஞ்சு பொரிக்காது. எந்த ஆமை முட்டை போட்டுதோ அந்த ஆமை அது பக்கத்தில் இல்லைன்னா கூட அதை நினைவானது அந்த முட்டை மேலே பட்டு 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 பொறிக்கிற மாதிரி நாம் பாடம் 1 மணி நேரம் பண்ணிட்டு வெளியே போயிட்டா கூட நம்ம நினைவை மட்டும் பாடத்திலேயே வச்சுருக்கணும். 1000 விஷயங்கள் நம்மளை டைவர்ட் பண்ணி கூட்டும் போகிறதுக்கு இந்த உலகம் சாதாரண விஷயமே கிடையாது. அதனால தான் அதுக்கு பேர் என்னது, மாயைன்னுக்கிறாங்க. மாயைக்கு மயங்காதவன் உலகத்தில் ஒருத்தனே கிடையாது. அவ்வளோ பெரிய இந்த உலகத்தில் நாம் தப்பிச்சு போகிறோம், நமக்கு ஒரு வழி கிடைச்சிதுனாவே நாம் ஏதோ பூர்வ புண்ணியத்தில் நல்ல விஷயங்கள் பண்ணதுனால தான் இப்படி ஒரு குரு கிடச்சிருக்காரு. அந்த குரு மூலிமா இப்படிப்பட்ட ஒரு பாடமும் கிடச்சிருக்கு. ஏன்னா இங்கே பண்ணக்கூடிய பாடங்களை நீங்கள் வேறு எந்த ஆசிரமத்திலையும் வாங்கவே முடியாது.